பெரம்பலூர்ல இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் சிவன் கோவில். இந்த சிவன் கோவிலுக்குள்ளார பர்தாவுடன் இஸ்லாமிய பெண் உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். இது குறித்து ஈஓ கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணா கூட ஈஓ வந்து ரொம்ப அலட்சியமாக பதிலளித்திருக்கிறார். இதை குறித்து இந்து முன்னணி இன்னைக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஹிந்து கோவிலுக்குள் ஹிந்து அல்லாதவர்கள் வரக்கூடாது என்று இருக்கும் பொழுது எப்படி இப்படிப்பட்ட ஆட்களை உள்ளே விடுகிறார்கள்? வேண்டுமென்றே பர்தா அணிந்து கொண்டு உள்ளே வர வேண்டிய அவசியம் என்ன என்பது போன்ற கேள்விகளை இந்து முன்னணி எழுப்பியிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழகத்துல பார்த்தா இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இது ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, இந்த மேட்டருக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி இந்த சில விஷயங்களை நம்ம வாசகர்கள் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்டா தர்காவுக்கு போனாலே ஷிர்க்குங்கிற இல்லை, அப்போ இந்த துளுக்க கொல்லாவுடையும் துளுக்க இதோட நீ ஏன்டா கோவிலுக்கு போகிற, அப்போ அது ஷிர்கா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஷிர்கில் ஈடுபட்டவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களெல்லாம் முதல்ல வந்து எவனா ஒருத்தன் துளுக்கன்றது வெளியில தள்ளி இருக்கானா?
நிச்சயமாக. ம்ஹும்.
பண்ண இல்லை இல்லை. அப்போ ஒன்று மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும், நீ கோயிலை இடிக்கும் போது அது ஷிர்க்குங்கிற, அப்போ அதுக்கு நீ எதுக்கு உள்ளே போக வேண்டிய அவசியம் உனக்கு எதுக்கு இருக்கப்ப?
ஆமா.
அப்போ அந்த மாதிரி போகிறவனை இவனா பிடிச்சி திட்டியாச்சுன்னா ஏன் துலுக்க அமைப்புகள்லாம் ரோட்டில் வந்து அவனுக்கு சாதகமாக வரையே வரப்படாது இல்லை?
ம். நீங்களும் அவங்கள திட்டணும்ல.
ஆமாம், அப்போ அவனை திட்டணும்ல, அப்போ அவனை அவ்வளோ வரை நீங்கள் வந்து நீக்கணும் இல்லை, ஒரு துலுக்கனும் செய்யறது இல்லை. அதனால இப்போ நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, எதெல்லாம் ஷிர்க்கு என்று ஒழிக்கப்பட வேண்டும்னு எவமெல்லாம் சொல்கிறானோ அவன் இந்த மாதிரி கோவிலுக்குள்ளே போகக்கூடிய எந்த துலுக்கனை பற்றியும் வாயை திறக்கிறது இல்லை அப்படின்னா இந்த கோவிலுக்குள்ளே போகக்கூடிய துலுக்கம் அவ்வளவு பேரும் ஒரு திட்டத்தோட தான் போறான்னு அர்த்தம். ஏன்னா இது இஸ்லாமுக்கு விரோதமானது, நீ எப்படி அங்கே போகலாம்? என்ன கேட்பான்ல, தர்காவுக்கே போகக்கூடாதுன்னா கோவிலுக்கு இவன் எப்படி போகலாம்?
ஆமா. ஆமா.
அப்போ அது நல்லா என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஹிந்து கோவில்களுக்குள்ள புனிதங்களை கெடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது இதுக்குள்ள நோக்கம் என்ன அப்படின்னா, உள்ள வேவு பார்க்கறது, உளவு பார்க்கறது, நாளைக்கு ஏதாவது அயோக்கியத்தனம் பண்ணுவதற்கு இதெல்லாம் வந்து சர்வே எடுக்கிறது. இந்த நோக்கம் இல்லாமல் அப்படி இல்லைன்னா இவனுக்கு வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல, ஒரு வேலும் எதிர்ப்பு தெரிவிக்கல இல்லை. சரி, அப்போ இவன் போகிறதுக்கு அவன் எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா அப்போ இவன் பக்தியோட போகலைன்னு தெரியுது, இவன் அவனுக்குள்ள ஏஜென்ட்டுன்னு தெரியுது. இப்போ பக்தி இல்லாதவனுக்கு கோவிலில் என்னடா வேலை?
ம்.
அப்போ அதை பற்றி நம்ம இது கேட்கணும் இல்லை.
ஆமா.
அப்போ இது ரெண்டாவது ஆஸ்பெக்ட் இல்லை, பக்தி இல்லாதவனுக்கு கோவில். இது நம்ம எதோட பார்க்கணும்னா, இந்த வாய்ஸ் ஆஃப் கொரசானில் போட்டிருந்தாங்க. அதாவது கோவில்களை எல்லாம் குண்டு வைத்து தகர்க்க வேண்டும். அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசான்கக்கூடியது ISISக்குள்ள ஒரு மவுத் பீஸ், ஆங்கிலத்தில் வரக்கூடிய ஒரு பத்திரிகை தான் இந்த வாய்ஸ் ஆஃப் கொரசான்ங்கிறது. இதில் ஏற்கனவே இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இல்லை திருவண்ணாமலை கோவில் இந்த மாதிரியான கோவில்களுக்குள்ள விவரங்களும் அதில் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஸோ அப்போ இது ஏற்கனவே நம்ம இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய பேக்ட்ராப்பில் தான் நம்ம இதை பார்க்குறோம். இதுக்கடையில் பழனியில் போன உடனே அந்த கம்யூனிஸ்ட்காரம்லாம் அங்கே உள்ள போர்டை எடுக்கணும்னு சொன்னாங்க.
போர்டு எடுக்கணும்.
கடைசியில் கோர்ட் ஆர்டர் போட்டு மறுபடியும் அதை செய்தார்கள்.
இதே மாதிரி மயிலாப்பூர் கோவிலுக்குள்ளே போனான் ஒரு துலுக்கச்சி யுவதி போனான்.
ஆமா.
அது அயோக்கியத்தனம்னு நம்ம சொன்ன உடனே அதுக்கு வந்து அவங்களுக்குள்ள ஏஜென்ட் ஒருத்தனை விட்டு விட்டு நம்மளை திட்டுறதுக்கு சொன்னாங்க. யார் அந்த கிறிஸ்தவ துலுக்கன் ஏஜென்ட் ஒருத்தன் இந்த கோயிலுக்கெல்லாம் நான் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கார் ஒரு ஆள், அவர் அதுக்காக வேண்டி திட்டினார். ஸோ இந்த மாதிரியான சில எடுப்புகளும் அவர்களுக்காக இன்று வேலை செய்து வருகிறார்கள். நம்ம இன்னொரு விஷயத்தையும் இதில் கவனிக்கணும். இப்போ ஈவோவிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமும் ஈவோ அதை கண்டுகொள்ளவில்லை. எப்படி கண்டுப்பாரு? கோயிலிருந்து பழைய சாமானை கொண்டு போகக்கூடியதுல சாமி சிலை போகும்போதே அதுக்கு வந்து தடுத்து நிறுத்துன்னு சொல்லும்போது கண்டுக்காத ஈவோ இதை எப்படி கண்டுப்பாரு? ஏற்கனவே அந்த நியூஸை பார்த்தோம். வேற ஒரு ஊர்ல இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. கோயிலிருந்து பழைய சாமான் எடுத்து கொண்டு போகக்கூடியதுல சாமி சிலை இருந்தது ஒரு செய்தியாக வந்தது.
ஆமா.
அதுலேயும் நடவடிக்கை எடுக்கவில்லை. திரு பொன்மாணிக்கவேல் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லுவார். நிறைய இடங்கள்ல சிலை வந்ததுக்கப்புறம் அந்த கோவிலை சேர்ந்த அந்த அதிகாரிகள் அந்த சிலை எங்களுக்குள்ளது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்ப சிலை திருடும்போது நீ ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னு அடுத்த கேள்வி ஹெச்ஆர்என்சி மேல வந்துடப்படாது.
ஆமா.
ஸோ அதுக்குலிருந்து தப்புறதுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அப்போ ஒரு ஈவோங்கக்கூடியவர் இதை கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார்னா அப்ப இதுக்கு அவரும் உடந்தைங்கிறது தானே அர்த்தம்.
நிச்சயமாக.
ரெண்டாவது, இது நடந்திருக்கிற இடம் பாருங்க, பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இதே மாவட்டத்தில் இருக்கக்கூடியது சிறுவாச்சூர் கோவில். 3 முறை அந்த கோவிலில் இருக்கக்கூடிய விக்கிரகங்கள் உடைக்கப்பட்டன. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதே மாதிரி அந்த ஊர்ல இன்னும் அதுல இருந்து கொஞ்சம் தெற்கு பக்கம் வலது பக்கம் உள்ள போனா ஒரு சிவன் கோவில், அங்க இதே மாதிரி ஒரு சிலை பிரச்சனை ஒரு சம்பவம் முன்னாடி வந்தது. அதற்கு மீதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இப்படி ஒவ்வொரு இடத்துல தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டு வருகிறது. இப்ப இதுக்கு வந்து அந்த அடிச்சு விடு பாபு என்ன பதில் சொல்ல போறார்? அப்ப நீ ஒட்டுமொத்தமா கோயிலையே வந்து கூறு போட்டு விற்கக்கூடியவன் எப்படி கோவிலை காப்பாற்றுவான்? அதனாலதான் நாங்க சொல்றோம், அரசே ஆலயத்தை விட்டு வெளியேறு. அரசாங்கம் இருக்கும் வரை இது எதுவும் இது பாதுகாக்கப்பட முடியாத விஷயம். பாருங்க, ஒரு சனாதன தர்மத்தை ஒழிக்கக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் கலந்துக்கிற ஒரு துலுக்கன், அந்த துலுக்கனை கொண்டு நீங்க ஒரு கிரீடம் கொடுக்க சொல்றீங்க ஸ்ரீரங்கத்துல.
ஆமா.
இடையில நம்ம பார்த்தோம். அப்ப இதோட நோக்கம் என்ன? சரிடா, அவங்க வந்து அப்துல் கலாம் மாதிரி ஒருத்தர் அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம், சரி அவருக்கு வந்து அந்த நம்பிக்கை உண்டுன்னு. ஏன்டா இவன் அந்த கூட்டத்துல கலந்துக்கிற போட்டோவும் இருக்கு, ஆனா இவன் இதை கொண்டு போறான் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
அவரையும் கோயிலுக்குள்ள விட்டுருக்காங்களே.
அவனையும் கோவிலுக்குள்ள விட்டாங்களாம். இத்தனைக்கு என்ன, அது அரசு அதிகாரிகளும் கூட சேர்ந்து கூட்டு போறாங்க அவரை.
ஆமா.
அப்ப இது சட்டவிரோதத்துக்கு இதை கோர்ட் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல.
கண்டிப்பா.
கோர்ட் எது எதுக்கெல்லாமோ சுவ மூட்டை போடுறீங்களே, இப்ப இதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்புறம் அவர் இந்த கிரீடம் யாரு, பணம் எங்கிருந்து வந்து, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஊர்ல என்ன சொல்றாங்க, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லக்கூடியவங்க பண்ண பிராயச்சித்தத்துக்காக வேண்டி பண்ணினதுன்னு ஊர்ல பலர் பேசுறாங்க. இப்ப வேடிக்கை என்னன்னா, இப்போ இதை வந்து ஒரு துலுக்கனை கொண்டு கொடுக்குற சொல்றது காரணம் என்ன? இதை வைத்து ஒரு அரசியல். நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரியான அரசியல்களை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணி யோசிப்போம். எப்படி யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னால், தொழுகை நடக்கக்கூடிய இடத்துல கைகால் கழுவாம ஒருத்தன் போர்க்க தின்னுட்டு நடுவில் போய் நின்னான்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? விடுவீங்களா?
விட மாட்டாங்க,
சரி, அது ஒன்றும் வேண்டாங்க. இந்த அறிவாலயம்னு ஒன்று இருக்கு. அறிவாலயத்துக்கு ஜெயலலிதாவோட டாலர் ஒருத்தன் போட்டுக்கிட்டு அங்கே போய் நின்றுக்கிட்டு அம்மா நாமம் வாழ்க அப்படின்னு சொன்னால் விடுவீங்களா?
விட மாட்டாங்க.
ரெண்டும் ஒரு குட்டையில் ஊறின மட்டை, நீ விடமாட்ட. ஆனால் இது ஒரு சம்பிரதாயத்தோடு இருக்கக்கூடிய கோயில், நீ புழைக்க வந்த கூட்டம் ரெண்டும். அது அப்படி இல்லை. இந்த நாட்டையும் இந்த பண்பாட்டையும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மரபு. அப்போ அதை நீ அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும்னு நீ நினைக்கிறேன்னா உன்னோட அரசுக்குள்ள அறநிலையத்துறை எந்த வேலையை செய்கிறது? அழிக்கிற வேலையை செய்கிறதா, அறத்தை காப்பதற்கான வேலையை செய்கிறதா? அதனால தான் இதை என்ன சொல்றோம், அறம் நிலையாத்துறை, அறம் இல்லாத்துறை. அறநிலையங்கள்ல அறமில்லாத்துறைக்கு என்ன வேலை? அதனால தான் வெளியில போ என்று ஹிந்து முன்னணி சொல்லி வருகிறது. பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து தொடர்ந்து ஹிந்து முன்னணி பேரியக்கம் ஒவ்வொரு ஊர்லேயும் இன்று தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதனால ஹிந்து சமுதாயம் ஒன்று புரிஞ்சுக்கணும். ஹிந்து முன்னணிக்காரன் ஒன்று சந்திரமண்டலம் சூரிய மண்டலத்திலிருந்தெல்லாம் வரல, அவனும் நம்மளை மாதிரி இந்த ஊரில் இருக்கக்கூடிய இருந்த ஆள் தான். நமக்கு எப்படி வீடு வாசல் குடும்பம் என்ன உண்டோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் இருக்குது. அதனால் அவங்களோட நம்மளும் சேர்ந்து இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்ல ஈடுபட்டாச்சுன்னா உண்மைக்கும் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதை நமது கடமை என்று நாம் உணர வேண்டும்.